கடந்த வாரம் இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழுவை தலைவர் அவர்கள் அறிவித்தார். அந்த நிர்வாக குழு கூட்டம் அடுத்த நாள் முடித்துவிட்டு, நம்மளுடைய பொதுச் செயலாளர் தலைமையில் முடித்துவிட்டு மதுரைக்கு தேவர் ஜெயந்திக்காக போயிட்டு இருந்தோம். அப்போ நடுவில் தேநீருக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டி இருந்தப்ப ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து கேட்டார், இப்போ தான் நீங்கள் வந்து இருபத்தெட்டு பேர் கொண்ட கூட்டத்தை முடிச்சிருக்கிறீங்க, என்ன முடிவு எடுத்தீங்கன்னு. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இப்போ நிறைய பேர் பேசுகிறப்ப சொன்னாங்க அரசியல் வழிபடுத்தணும்னு. கிட்டத்தட்ட எண்பது இல்லை தொண்ணூறு சதவீதம் இல்லை நூறு சதவீதத்தை தமிழக மக்களை நம்மளுடைய தலைவர் அவர்கள் அரசியல் வழிபடுத்தியிருக்கிறார். ஏன்னா ஒரு கூட்டம் நடந்து இரண்டு மணி நேரத்தில் அந்த கூட்டத்தில் என்ன நடந்துச்சு, இருபத்தெட்டு பேருன்னு ஒரு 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 நிர்வாக குழுன்னு சொல்லி ஒருவர் என்னிடம் கேட்கிறார் என்றால் இந்த பதினஞ்சு பதினாறு ப இருபது வருஷத்துல இதான் நான் பார்ப்பது முத முதல் முறை. இவர் தினமும் தினமும் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் தினமும் ஏதாவது கூட்டம் நடத்திட்டு இருக்கிறார். அறிவாலயத்தில் நடத்துவார், ஏதாவது செக்ரட்டரியேட் நடத்துவார். யாராவது ஒருவர் இங்க இருக்கிறவங்கள கோடிக்கணக்கான பேர் டிவியில பார்த்துட்டு இருக்காங்க, யாராவது ஒருத்தருக்கு என்ன கூட்டம் நடத்தினார்னாவது தெரியுமா? யாருக்கும் எதுக்கு கூடுனாரு, என்ன கூட்டம் நடத்துனாங்க? ஏனென்றால் மொத்த மக்களும் இவர்கள் மீது எந்த நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஏன்னா இவர்கள் கூடுனாலே ஒன்று அவங்க குடும்பத்தை வளர்க்கதா இருக்கும், இல்லை இந்த நாட்டை கொள்ளையடிக்கிறதா இருக்கும். இதை ரெண்டதை தவிர இந்த கூட்டத்தை இவங்க நடத்துகிற கூட்டத்துக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு மக்கள் அரசியலை விட்டே ஒதுங்கியிருந்த மக்கள் இன்று ஒவ்வொரு நகர்வையும் தமிழக வெற்றி கழகத்தின் ஒவ்வொரு நகர்வையும் பார்ப்பதற்கு காரணம் அவர்களுக்கு அனைவருக்கும் தலைவர் மீது முழு நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது நாம் காப்பாற்றப்படுவோம் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்திருக்கிறது. இந்த தலைவருடைய சுற்றுப்பயணம் எல்லாம் ஒவ்வொரு நாளும் சிறப்பாக சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த கரூர் பெரும் துயரம் நம்ம எல்லாம் வாட்டி வதைத்தது. இதிலிருந்து நம்மளும் சாதாரண இந்த திமுக மாதிரியான இந்த ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மறைந்தார்கள். அதுலேருந்து பல பேர் அதில் தான் புதிதாக அரசியல் வந்தவர்கள், நான் உட்பட. அப்போது நடந்த கொடுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் பேர் இறந்து கொண்டிருந்தார்கள். அப்போ போய் திமுகவுடைய தலைவர்கள்லாம் டெல்லியில் உட்காந்து அமைச்சரவை பேரம் பேசிட்டு இருந்தாங்க. நாம் ஒன்றும் அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் அல்ல. ஒவ்வொருவரும் இந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களை நினைத்து கிட்டத்தட்ட இப்போ இல்லை இன்னும் பல ஆண்டுகள் அவர்களோடு கண்டிப்பாக துணை நிற்போம். நாம் ஒன்றும் திமுகவோ இல்லை மற்ற கட்சியோ இல்லை. அது கண்டிப்பா நமக்கு ஒரு மீள முடியாத ஒரு துயரம். மற்றபடி இந்த கேஸு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது எல்லாம் எதிர்கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் மட்டும்தான் நம்மை பேரிடியாக தாக்கியது. எனக்கு என்னை பொறுத்தவரை நம் தலைவர் வாழ்நாள் முழு முழுவதும் இதிலிருந்து மீள மாட்டார் என்பதில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக இருக்கிறோம். ஏனென்றால் மக்களுக்காக வந்த ஒரு தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இந்த திமுகவும் சரி, அவர்களை சுற்றி இருப்பவரும் சரி, என்னைக்கும் மக்களுக்கு இல்லை, இந்த தமிழகத்துக்கு இல்லை, எதையுமே இவர்கள் கண்டுகொள்ள மாட்டார். இந்த ஒன்றரை மாசத்துல நம்ம எல்லாரும் எல்லாருக்கும் நம்ம எல்லாரையும் பார்த்தா பொதுமக்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, பல டிவியில பார்த்துருப்போம், இந்த சதிகார கும்பல், இந்த சதிகார திமுக கும்பல் இத்தோடு அரசியல் விட்டு விரட்டப்பட வேண்டும் தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஒட்டுமொத்த குரலாக இருக்கு. யாராவது ஒருத்தர் மாத்தி சொல்லியிருக்காங்களா? தமிழகத்துல எங்க போனாலும் நம்ம கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை இந்த சதிகார திமுக கும்பல். இந்த கடந்த ஒன்றரை மாசத்துல நம்ம கேட்கிற ஒரே வார்த்தை இந்த சதிகார திமுக கும்பல் இதோட அரசியலை விட்டு ஓடணும்ன்றதான்.
இவர்கள் இதை மட்டும் இல்லை, தமிழகத்தில் எந்த இயற்கை வளம் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இந்த நம்மளுடைய தீர்மானத்தில் பார்த்துருப்போம், ராம்சார் நிலம், அதாவது அரிதினும் அரிதான ஒரு இயற்கை பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வந்த பிறகுதான் மொத்தமாக அதையெல்லாம் கூறு போட்டு வித்தார்கள். சரி, அப்போதான் உங்களுக்கு அறிவு இல்லை, இதெல்லாம் தெரியாது, இது என்னன்னே தெரியாது, ஏதோ தண்ணி போயிட்டு இருக்கு, நாங்கள் எடுத்து வித்துட்டோம்னு சொல்லிட்டீங்க, சரி பரவாயில்ல. இப்போ சென்னையின் பிரதான பகுதி, எல்லாரும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே போய் வந்த வர்ற பகுதி, அதில் ஒரு பதினஞ்சு ஏக்கர் எடுத்து நீங்கள் இல்லீகலாக கொடுக்குறீங்க. பல ஆயிரம் கோடி இதில் கொள்ளையடிக்கப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட மூன்று அரசு துறைகள், மூன்று அமைச்சரின் கீழ் இருக்கும் அரசு துறைகள் அதை முறைகேடாக அனுமதியும் கொடுக்கிறது. இதற்கு ஒரு முதல்வர் வந்து அதுக்கு ஒரு விளக்கமும் கொடுக்குறாரு. என்னன்னா, வரைபடம் மட்டும்தான் இருக்கிறது, உள்ள வந்து சர்வே நம்பர்லாம் இன்னும் போடல, பட்டாலாம் இல்லைன்னு. இதே இதில் அனக்காபுத்தூர்ல ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிக்கப்பட்டுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட் மாதிரி தான். அது வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் செய்யப்படுது. அதில் ரெஸ்பாண்டண்ட்டாக தமிழக அரசின் நிர்வாகத்துறையே போடுறாங்க. அனகாபுத்தூர் பகுதி மக்களே இல்லை ரெஸ்பாண்டண்ட்டாக. அப்போ அரசு சார்பாக ஒரு வரைபடத்தை கொடுத்து இந்த வரைபடங்கள் எல்லாம் நீர்நிலைகள்னு சொல்லி உடனே என்ன ப்ரேயரோ அதான் ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுப்பாங்க, என்ன ப்ரேயர் கேட்டாங்களோ ஸோ அதன்படி ஒரு ஆர்டர் கொடுக்கப்படுது. இது அப்படின்னா ஈடிங்கன்னு சொல்லிட்டு உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசாக இருந்தால் மேல்முறையீடு செஞ்சிருக்க வேண்டும். இல்லை நாங்கள் அசஸ் பண்ணணும் இதில் நீர்நிலைகள் இல்லை. ஏங்க அங்கே இருக்கிற மக்கள் அனைவருக்கும் பட்டா இருக்குது, நீங்கள் தான் அனுமதி கொடுத்துருக்கீங்க, சர்வே நம்பர் இருக்குது. அங்கே ஒரு ஸ்டாண்ட் எடுத்த இதே திமுக அரசு ஒரே நாளில் நூறு பேர் இரநூறு பேர் கொண்ட கேம்ப் ஆஃபீஸ் அங்கே போட்டு ஆயிரக்கணக்கான வீடுகளை இடித்து பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை தமிழகத்தில் அகதிகளாக்கி நம் கண் முன்னாடி அகதிகளாக்கி கொண்டு போய் வேற எங்கேயோ கொட்டிட்டு வந்துட்டாங்க. அதை அங்கே செய்த திமுக அரசு இங்கே அதே ராம்சார் நிலத்தில் பல ஆயிரம் கோடி இவர்களுக்கு எங்கேயோ லாபம் கிடைக்கின்றதுக்காக அரிதினும் அரிதான ஒரு பொக்கிஷத்தையே கூறு போட்டு விற்கிறாங்கன்னா மக் மற்ற இதெல்லாம் விட்டா வைக்க போறாங்க. இவர்களுக்கு எது எந்த பற்றியும் கவலை கிடையாது. இவர்களுக்கு தினமும் இங்கே போய் தலைமைச் செயலகத்தில் உட்காந்தா என்ன வருமானம், யாரை அடிக்கலாம், எவ்வளோ வருமானம், ஒவ்வொரு அமைச்சருக்கும் ஒரு கணக்கு இருக்குது. இன்னைக்கு இத்தனை கோடினா அத்தனை கோடி. இதை தவிர இவர்களுக்கு எந்த வேற எந்த வேலையும் கிடையாது. இவர்கள் மக்களை பார்க்கும் உயரம்லாம் வேற வேற தூரம். அதை மக்கள்லாம் கிட்டத்தட்ட அவர்களுக்கு ஒரு புழு பூச்சி மாதிரி தான்.